Musiri Subramaniya சாலை, அதாங்க நம்ம ஆலிவர் ரோட்டில் இருக்கிற மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப்பில் ஆதம்பாக்கம் ABC Caterers முதன் முறையாக சாப்பாட்டு கச்சேரி நடத்துகிறாங்க. முதல் முறையாக வந்திருக்காங்க அப்படிங்கிறதுனால நம்ம போய் சாப்பிட்டு பார்க்கணுன்னு நாங்கள் கிளம்பிட்டோம். தஞ்சாவூர் ஸ்டைல் தலைவாழை இலை சாப்பாடு, சேமியா பால் பாயசம், அஜ்மீர் கலாக்கந்த், வெள்ளரி தயிர் பச்சடி, பீட்ரூட் ஸ்வீட் பச்சடி, அவரைக்காய் தேங்காய் பொரியல், முட்டைக்கோஸ் பச்சை பட்டாணி தேங்காய் போட்டு இன்னொரு பொரியல், கீரை பருப்பு கூட்டு, மாங்காய் இஞ்சி ஊறுகாய், சேனக்கிழங்கு ரோஸ்ட், வாழைக்காய் சிப்ஸ், ஸ்பெஷல் வெஜிடபிள் வடை, கோங்குரா கீரை சாதம், பருப்பு மோர் மிளகாய் சாதம், பருப்பு பொடி, அப்பளம், நெய், கத்திரிக்காய் முருங்கைக்காய் குழம்பு, லெமன் ரசம், சுண்டைக்காய் வத்த குழம்பு, தயிர், வெத்தலைப்பாக்கு, இப்படி மொத்தமாக ஒரு இருபத்தி மூணு ஐட்டம்ஸ் இருந்தது. ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் நம்ம கல்யாண வீடுகளில் ஒரு விருந்து சாப்பாடு எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது இந்த சாப்பாடு. இலையில ஒரு ஸ்வீட் போட்டாங்க. மைசூர் பாகுன்னு நினச்சேன், ஆனால் அது அஜ்மீர் கலாக்கந்த் தான். வாயில் போட்ட உடனே கொஞ்சம் கரகரப்பாக இருந்தது. சாப்பிட சாப்பிட அப்படியே வாயில் கரைஞ்சுது. அப்புறம் கோங்குரா கீரை சாதம் அளவான காரம் உப்பு சேர்த்து செஞ்சுருந்தாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இந்த சீசனில் நான் சாப்பிட்ட எல்லா இடங்கள்லையும் பருப்பு வடை தான் போட்டாங்க. A B C Caterers vegetable vada ready பண்ணியிருந்தாங்க. வேறு லெவல் டேஸ்ட். அப்புறம் அந்த லெமன் ரசம் பற்றி சொல்லியே ஆகணும்.
Rasam of this season அப்படின்னு நான் டிக்ளேர் பண்ணிடுவேன். ஏன்னா அவ்வளோ அருமையாக இருந்தது. பொதுவாக லெமன் ரசத்தை சூடாக்க முடியாது, கசந்து போயிடும். அதனால் என்ன பண்ணாங்கன்னா சாதத்தை சூடாக பரிமாறி அது மேலே லெமன் ரசத்தை விட்டாங்க. Brilliant idea. அப்புறம் அந்த மாங்காய் இஞ்சி ஊறுகாயை பற்றி நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா கொஞ்சம் அது மாங்காய் இஞ்சி காஸ்ட்லி, அதனால் பெரும்பாலும் மெனுவில் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் இவங்க சேர்த்துருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலாக மாங்காய் இஞ்சி ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நான் ரொம்ப கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிட்டேன். மோர் மிளகாவும் போட்டாங்க. இங்கே ABC Caterers டெய்லி மெனுவை மாற்றிட்டே இருக்காங்களாம்.
நமஸ்காரம், ABC Caterers. ஒரு நல்ல வீட்டு சாப்பாடு ஆத்தென்டிக்காக இருக்குங்கிற மாதிரி நல்லா ஃபீட்பேக் தரா. ரிப்பீட்டட் கஸ்டமர் வரா, அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது ஒருத்தர் சாப்பிட்டு போயிட்டு அப்புறமா வர்றாங்கிறத விட டெய்லி அவளே வரா, அவளே சாப்பிட்றா. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மெனு போகிறது அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. வாங்க, நீங்களும் வாங்க, நிறைய பேர் வரா, நீங்களும் வாங்க, வந்து சாப்பிட்டு பாருங்க.
பெரும்பாலும் மார்கழி சீசன் கேன்டீன் எல்லாமே ஜனவரி முதல் வாரத்தில் முடிஞ்சிடும். ஏபிசி கேட்டரர்ஸும் ஜனவரி மூணாம் தேதியோட கேன்டீன் கச்சேரியை முடிக்க போகிறாங்களாம். அதுக்குள்ளே மிஸ் பண்ணாமல் ஒரு முறை போய் சாப்பிட்டுட்டு வந்துடுங்க. Five fifty rupees per plate போட்டாங்க. Value for money.